எனது பெயர் ரகுராஸ் ஆபிசன். நான் வந்து வவுனியா விபுலாநந்தா கல்லூரியில் 2011லேருந்து 2024 மற்றும் தரம் 1லிருந்து தரம் 13 வரைக்கும் கல்வி கற்றிருக்கிறேன். நான் வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையில் தோற்றி வவுனியா மாவட்டத்தில் மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளேன். எனக்கு வந்து O level, A level results வந்து 3A. இதுக்கு வந்து முழு சப்போர்ட்டாக இருந்த எனது பெற்றோருக்கும் மற்றது இந்த பாடசாலை சமூகத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாடசாலை சமூகத்தில் வந்து எனக்கு முதலாவது இதாக இருந்தது வந்து பாடசாலையில் எனக்கு கல்வி கற்பித்த பாலஸ்ரீந்தன் சார், கணக்கீட்டு பாடம் கற்பித்த திருமதி மகேந்திர ராஜா மிஸ், நமது பாடசாலையிலிருந்து வேறு பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட திருமதி மாலதி புஷ்பகுமார் ஆசிரியை, அவர் எங்களுக்கு பிஸ்னஸ் படிப்பிச்சார். இப்போ வந்து எங்களுக்கு பிஸ்னஸ் படிப்பிக்கிறது வந்து இடையில கொஞ்ச காலம் இல்லாமல் இருந்து பிறகு திருப்பி இடையில வந்து பிரசாந்த் சார் என்ற ஆள் வந்து எங்களுக்கு படிப்பிச்சார். இவ்வளவு பேருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது கல்விக்கு வந்து முக்கிய காரணம், நான் படிக்க வலிக்கிட்டதுக்கு காரணம், நான் வந்து ஸ்காலர்ஷிப்பில் வந்து ஃபெயில் விட்டேன். நான் அதுக்கு பிறகு ஸ்காலர்ஷிப் ஃபெயில் பண்ணதால தான் நான் பிறகு கொஞ்சம் படிக்கணும், எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்றதுக்காண்டி தான் படிக்க வலிக்கிட்டேன். ஓ லெவல் ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு 7 ABC வந்தது. அதுக்கு பிறகு சரி என்று நான் கொமர்ஸ் தெரிவு செய்தேன். நான் கொமர்ஸ் பாடத்தை தெரிவு செய்த பிறகு சரி கொமர்ஸ்லையாவது நாங்கள் நல்ல ரேங்க் எடுக்கணும் என்றதுக்காண்டி தான் இவ்வளோ பாடுபட்டு நான் இந்த ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து எனக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட். அதை விட எனக்கு மூன்று அண்ணாக்கள், மூன்று அண்ணாக்களும் தான் ஃபுல் சப்போர்ட். அதே மாதிரி நான் ஓ லெவல்லேருந்து ஒரு நண்பனை தெரிவு செய்தேன். அந்த நண்பன் வந்து இப்போ வரைக்கும் என்னோட ஃபுல்லாக தான் இருக்கார். அவர் வந்து இப்போ 10வது ரேங்க் எடுத்திருக்கார். கொமர்ஸில் தான் படிச்சு 2AB. அவரும் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கார். அவர் சப்போர்ட் பண்ணதால தான் நானும் இப்போ இந்த நிலைமையில் இருக்கேன். அவரும் அந்த நிலைமையில் இருக்கார். நான் ஒரு எதிர்காலத்தில் என் இலக்கு வந்து கணக்காளராக வரணும் என்று முடித்துக்கொள்கிறேன்.